ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தி பகுதியில் ஏரோதுக்கு அஞ்சாதவராக சித்தரிக்கப்பட்டிருக்கின்றார். பரிசேயர்கள் அவரிடம் வந்து அவர் மீது கொண்ட அக்கறையாலோ அச்சுறுத்தவோ சொல்லுகின்றார்கள், ஏரோது உம்மை கொல்லத் தேடுகின்றார், இங்கிருந்து போய்விடும் என்கின்றார்கள். ஏரோது அவரை கொல்லத் தேடியதில் ஆச்சரியமில்லை. ஏனென்றால் இவரையும் ஒரு தொந்தரவாக அவன் நினைத்திருக்க வேண்டும். அவனுடைய தந்தை மாசில்லாத குழந்தைகளை கொன்றான். இவனும் மாசில்லாத இயேசுவை கொல்ல தயங்க மாட்டான். ஆண்டவர் அவனை குள்ளநரி என்று குறிப்பிடுகின்றார். தந்திரம் நிறைந்த குள்ளநரி, வெறுப்புக்குரிய குள்ளநரி. இந்த குள்ளநரிகளுக்கு ஆண்டவர் அஞ்ச மாட்டார். அவருடைய பணியை தொடர்ந்து அவர் நிறைவேற்றி கொண்டே இருப்பார். தந்தையாகிய கடவுளை அவர் நம்பியிருக்கிறார். அவர்தான் முடிவு செய்கிறார் அவர் என்ன செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும் என்று. தந்தையின் விருப்பத்துக்கு பணிகின்றவர்கள் எல்லாம் அவருடைய பாதுகாப்பில் பராமரிப்பில் இருக்கின்றார்கள். நான் எருசலேமுக்கு எப்போது போவேன் என்பது என் தந்தையால் முடிவு செய்யப்படும் என்பது போல ஆண்டவர் பதில் உரைக்கின்றார். இப்படித்தானே வாழ்ந்தார் தந்தையின் திட்டத்திற்கு பணிந்து. லூக்கா இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தொன்பதாவது வசனத்திலே வாசிக்கின்றோமே, நான் என் தந்தையின் வீட்டில் இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்கின்றாரே. நான்காம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம், அடுத்த நகரங்களுக்கும் செல்ல வேண்டும், நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றாரே. ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், பதினேழாம் அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனம், மனுமகன் பாடுகள் பட வேண்டும், துன்பங்களை ஏற்க வேண்டும் என்று சொல்லுகிறாரே. ஏரோதுவின் விருப்பப்படி ஆண்டவர் தன்னுடைய பணியை செய்ய போவதில்லை. வானக தந்தையின் விருப்பப்படித்தான் அவர் அனைத்தையும் செய்வார். அந்த நேரத்தில்தான் நம் ஆண்டவர் உள்ளத்தை உருக்குகின்ற சில வார்த்தைகளை சொல்லுகின்றார். கெத்செமனே தோட்டத்தில் அல்லது சிலுவையில் தொங்கும்போது ஆண்டவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகளுக்கு ஈடாக இவை இருக்கின்றன. எருசலேமே, எருசலேமே, இறைவாக்கினரை கொல்லும் நகரே, உன்னிடம் அனுப்பப்பட்டோரை கல்லால் எறிகிறாயே. கோழி தன் குஞ்சுகளை தன் இறக்கைக்குள் கூட்டி சேர்ப்பது போல நானும் உன் மக்களை அரவணைத்து கொள்ள எத்தனையோ முறை விரும்பினேன், உனக்கு விருப்பமில்லையே என்று புலம்புகின்றார்.
என் மகன் அப்சலோமே, என் மகன் அப்சலோமே என்று தாவீது தன் மகனுக்காக புலம்பியது நினைவுக்கு வருகின்றது. அவ்வாறுதான் ஆண்டவர் இயேசுவும் எருசலேமே எருசலேமே என்று இரண்டு முறை கூப்பிடுகின்றார். உனக்காக நான் இறந்திருக்கலாமே என்றார் தாவீது. பவுலடியார் கூட ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து பதினொன்றாம் அதிகாரம் வரை தன்னுடைய மக்கள் இன்னும் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாததை நினைத்து மிகவும் வருந்தி புலம்புகின்றார். ஆண்டவரின் தாயுள்ளம் எப்படியெல்லாம் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது விவிலியத்திலே என்பது நமக்கு தெரியும். இணைச்சட்டம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். கழுகு தன் கூட்டின் மேல் அசைந்தாடி தன் குஞ்சுகளின் மேல் படர்ந்து அணைப்பது போலும், தன் சிறகுகளை விரித்து அவற்றை சுமந்து செல்வது போலும் ஆண்டவர் ஒருவரே இஸ்ராயேலை வழிநடத்தினார் என்று. திருப்பாடல் பதினேழாம் அதிகாரம் எட்டாவது வசனம். உமது கண்ணின் மணி என என்னை காத்தருளும், உம்முடைய சிறகுகளின் நிழலில் என்னை மூடிக்கொள்ளும். அவ்வாறுதான் இங்கே ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். தாய் கோழி தன் குஞ்சுகளை இறக்கைகளுக்குள் பாதுகாப்பது போல நான் உங்களை பாதுகாக்க விரும்பினேன், ஆனால் நீங்களோ எனக்கு செவிசாய்க்கவில்லை என்கின்றார். எசாயா நாற்பத்தொன்பது பதினைந்திலே நாம் வாசிப்பது போல, தாய்க்கு அன்பு வற்றி போகுமோ? பால் குடிக்கும் குழந்தையை அவள் மறப்பாளோ? அப்படியே அவள் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்கின்றார். ஆண்டவரை பின்பற்றி அவர் வழியில் பணி செய்த பவுலடியார் அந்த தெசலோனிக்கிய மக்களை பார்த்து கூறுகிறார், நாங்கள் உங்களிடையே இருந்தபொழுது தாய் தன் குழந்தைகளை பேணி வளர்ப்பது போல் கனிவுடன் நடந்து கொண்டோம் என்கின்றார். இப்படி தாயுள்ளத்தோடு எருசலேம் மக்களை அணுகி வந்து அவர்களுக்கு நல்லது செய்த ஆண்டவரை உதாசீனப்படுத்தி அவருடைய மனமாற்றத்தின் அழைப்பை நிராகரித்த அந்த மக்களை பார்த்து, நீங்கள் எனக்கு செவிசாய்க்கவில்லையே இன்னும் என்று வருத்தத்தோடு ஆண்டவர் உருக்கமாக உரைக்கின்றார். ஆம் அன்பர்களே, நம்முடைய முறைகேடான வாழ்க்கை ஆண்டவரின் இதயத்தை சுக்குநூறாக கிழிக்கிறது என்பது இந்த பகுதியிலிருந்து தெரிகிறது. நான் விரும்புகிறேன் உங்களை ஏற்றுக்கொள்ள என்று ஆண்டவர் உரைக்கிறார். நாமோ எனக்கு உம்மீது விருப்பமில்லை, உம் வார்த்தையின்படி வாழ எனக்கு மனமில்லை என்று அவரை புறக்கணிக்கிறோம். கெட்டது செய்ய நினைக்கின்ற குள்ளநரி ஒரு பக்கம், நல்லது செய்ய நினைக்கின்ற தாய் கோழி இன்னொரு பக்கம். பிரியமானவர்களே, நமக்கு எப்போதும் நல்லது செய்ய விரும்புகின்ற நம் அன்பு ஆண்டவரை நாம் புறக்கணிக்க கூடாது.
எசாயா அறுபத்தாறு பன்னிரண்டு பதிமூன்றிலே நாம் வாசிப்பது போல, நாம் எல்லாரும் ஆண்டவருடைய மார்பில் அணைத்து சுமக்கப்படுவோமாம், மடியில் வைத்து தாலாட்டப்படுவோமாம். தாய் தன் பிள்ளைகளை தேற்றுவது போல நம் ஆண்டவர் நம்மை தேற்றுவாராம். இத்தகைய ஆண்டவரை நாம் எப்படி ஒதுக்கி தள்ள முடியும்? அந்த ஆண்டவர்தான் நம் எல்லாருடைய வல்லமையாக இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. அன்பு ஆண்டவரே, போராட்டம் நிறைந்த இந்த வாழ்க்கையில் எங்களுடைய வல்லமையாக இரும், எங்களுடைய பாதுகாப்பாக இரும். உம்முடைய படைக்கலன்களாகிய உண்மை, நீதி, நம்பிக்கை, மீட்பு, உம் வல்லமையுள்ள வார்த்தை இவற்றை கொண்டு நாங்கள் தொடர்ந்து போராடச் செய்தருளும். எங்களுடைய மகிழ்ச்சிக்காக உம்மையே கையளிக்கின்ற உம் அழைப்பை ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு தாராள குணத்தை தந்தருளும். உம்முடைய தாயுள்ளத்தை புரிந்து கொண்டு நாங்களும் அதே தாயுள்ளத்தோடு எங்கள் பகைவர்களையும் அன்போடும் இரக்கத்தோடும் ஏற்றுக்கொள்ளச் செய்தருளும். எதற்கும் அஞ்சாமல் உம் பணியை செய்வதில் உறுதியாக இருந்த உம்முடைய மாதிரியை பின்பற்றி நாங்களும் ஒவ்வொரு நாளும் எங்களை சார்ந்தவர்களுடைய நல்வாழ்வுக்காக பாடுபட்டு உழைக்கச் செய்தருளும். ஏரோதுக்கு நீ அஞ்சாமல் சோர்வுறாமல் உம் பாதையை மாற்றிக்கொள்ளவில்லை. உம்முடைய அன்பு சீடர் பவுல் சிறை கைதியாயிருந்தும் துணிவோடு நற்செய்தியை அறிவிக்க உம் வல்லமையை தேடினார். உம்முடைய பாதையில், உம் அன்பு சீடரின் பாதையில் நாங்களும் ஒவ்வொரு நாளும் நடக்க ஆற்றல் தாரும். ஆமென்.